வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் ஒரே நாளில் தலா ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைத்ததில் அரசியல் உள்நோக்கம் உள்ளது. எனவே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என தலைமை செயலர் மற்றும் தேர்தல் கமிஷனுக்கு சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் ஜி எஸ் மணி மனு அனுப்பியுள்ளார். மனுவில் அவர் கூறியிருப்பதாவது, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி பயனாளிகள் உள்ளனர். அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. பெண்களுக்கு மாதந்தோறும் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பதால் யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் மூன்று மாதங்களுக்கான முன்பணம், கோடைக்கால சிறப்பு தொகை வேண்டும் என யாருமே கேட்கவில்லை. சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் ஒரே நேரத்தில் தலா ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஒரே நாளில் மொத்தமாக ஆறாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வழங்கப்பட்டுள்ளது. சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து இந்த உரிமை தொகை முறைகேடாக வழங்கப்பட்டுள்ளது. இதில் அரசு நிதிகளின் விரிவான மற்றும் சீரான கணக்கியல் ஒழுங்கு மீறப்பட்டுள்ளது. வாக்காளர்களின் ஓட்டுகளை பெற ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கியது சட்ட முறைகேடானது, விதிகளுக்கும் மாறானது. திட்டத்தின் இயல்பான கால அட்டவணையை மாற்றி தேர்தல் காலத்தை முன்னிட்டு ஒரே நாளில் வழங்கியது பொதுநல நிதிகளை தவறாக பயன்படுத்தும் நடவடிக்கை என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும். இந்த விவகாரத்தை சிபிஐ அல்லது சென்னை ஹைகோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஏழு குள பாசனத்திற்கு உட்பட்ட போடிப்பட்டி, சுண்டக்காம்பாளையம், பள்ளப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கரும்பு சாகுபடி நடக்கிறது. நோய் தாக்குதல், பருவமழை பொய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் இப்பகுதி விவசாயிகள் தென்னை மற்றும் இதர சாகுபடிக்கு மாறிவிட்டனர். அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் உற்பத்தி முடங்கியுள்ளது. எனவே தற்போது வெல்லம் தயாரிப்பிற்கு மட்டும் பரவலாக கரும்பு சாகுபடி நடக்கிறது. கரும்பு பயிரில் பல்வேறு நோய் தாக்குதல்கள் ஏற்பட்டு மகசூல் பாதித்து வருகிறது. ஏக்கருக்கு ஐம்பது முதல் அறுபதாயிரம் ரூபாய் செலவு செய்தும் விளைச்சல் இல்லை. உடுமலை சுண்டக்காம்பாளையம் பகுதியில் கரும்பு கரணைகள் நடவு செய்து பயிர்கள் வளர்ச்சி தருணத்தில் உள்ளன. ஆனால் பயிர்களின் சோகை நுனி பச்சையம் இழந்து குறுகிய நாட்களில் கருகி வருகிறது. சில பயிர்களில் தென்பட்ட இந்த நோய் தாக்குதல் தற்போது வேகமாக பரவி வருகிறது. வைரஸ் அல்லது புழு தாக்குதலால் இப்பிரச்சினை ஏற்படுகிறதா என தெரியாமல் விவசாயிகள் தவிக்கின்றனர்.
கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று முறை மருந்து அடிச்சிருக்கேன். பயோ கலக்கி விட்டு பார்த்தாச்சு. ட்ரோனில் மருந்து அடித்து எந்த ஒரு மருந்து அடித்தும் எந்த ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இல்லை. கரும்பு வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. பெரிய நஷ்டமாகும் போல் தெரியுது. இது பார்த்து ஒரு கவர்மெண்ட் ஏதோ உதவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் எத்தனை ஏக்கர் கரும்பு பயிரிட்டிருக்கீங்க?
இதில் வந்து நம்ம கிட்டத்தட்ட பத்து ஏக்கரா கரும்பு பயிர் செஞ்சுருக்கேன். ஏக்கராவுக்கு ஐம்பது அறுபதாயிரரூவா செலவு பண்ணியிருக்கேன்.
அறுபது எழுபதாயிரம் செலவு பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லாமல் தெரியுது. பெரிய நஷ்டமாகும் போல் தெரியுது கரும்பில்.
கரும்பு பயிரை தாக்கும் மர்ம நோயால் கரும்பு சாகுபடி பரப்பு குறைந்து வருகிறது. மகசூல் வெகுவாக பாதித்துள்ளது. ஓராண்டுக்கு பராமரித்து ஏக்கருக்கு அறுபதாயிரம் ரூபாய் செலவு செய்து மகசூல் குறையும் போது கரும்பு விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கிறது. எனவே கரும்பு பயிரை தாக்கும் நோயை கண்டறிந்து ஒழிக்க வேண்டும். விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித ஜோசப் கான்வென்ட் பள்ளி தனது நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கம்பீரமாக கொண்டாடி வருகிறது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி துவங்கிய இந்த விழாவில் இப்பள்ளியில் பயின்று தற்போது உள்நாடு மட்டுமின்றி அயல் நாடுகளிலும் உயர் பதவிகளில் இருக்கும் முன்னாள் மாணவிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். விழாவின் ஒரு பகுதியாக பிரபல இசைக்கலைஞர் இவான் ஏனோஸ் கைவண்ணத்தில் உருவான தி சவுண்ட் ஆஃப் மியூசிக் என்ற நாடகம் அரங்கேற்றப்பட்டது. மாணவிகளின் கலைத்திறனை பறைசாற்றும் வகையில் அமைந்த நடனம் மற்றும் பாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பழைய கால பள்ளி புகைப்பட கண்காட்சி நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என பல்வேறு காலகட்டங்களில் இதே பள்ளி வளாகத்தில் துள்ளி தெரிந்த மாணவிகள் இன்று பாட்டிகளாகவும் குடும்பத் தலைவிகளாகவும் மீண்டும் அதே இடத்திற்கு வந்தனர். தாங்கள் அமர்ந்து படித்த மர பெஞ்சுகளில் மீண்டும் அமர்ந்து பழைய குறும்புகளையும் பாடம் படித்த அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். வெறும் அரட்டை மட்டுமல்லாமல் தற்போதைய சூழலுக்கு ஏற்ற நோய் எதிர்ப்பு சக்தி தரும் உணவு முறைகள் மற்றும் உடற்பயிற்சிகள் குறித்தும் ஒருவருக்கொருவர் தீவிரமாக ஆலோசனை நடத்தினர். வயசானாலும் இன்னும் மனசு இளமைதாங்க என சொல்லும் வகையில் சிறு வயதில் விளையாடிய அதே விளையாட்டுகளை உற்சாகத்துடன் விளையாடி மகிழ்ந்தனர். பலரும் தங்களது பழைய பள்ளி பாடல்கள் மற்றும் அந்த காலத்து சினிமா பாடல்களை பாடி மகிழ்ந்தனர். தங்களை ஆளாக்கிய ஆசிரியர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட தருணம் காண்போரை நெகிழச் செய்தது. ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தினர், முன்னாள் மாணவர் சங்கத்தினர் செய்திருந்தனர். குன்னூர் மலைச்சாரலில் இந்த முன்னாள் மாணவிகளின் ஆடல் பாடல் சிரிப்பு சத்தம் எதிரொலித்தது.
All of you get that close.